இது அம்மா முடியலைங்க, ஓவர் வெயிட். ஒரு நிமிஷம் இருங்க. சாரி, ஓகே, ஒரு நிமிஷம், மூச்சு வாங்குது. ஸோ இந்த வீடியோ பதிவில் ஏதோ ஒரு கருத்து சொல்ல போகிறேன்னு தெரியும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், ஏதோ இதை வச்சு ஒரு கருத்து சொல்ல போகிறாரு, மூட்டையை காமிக்கிறாரு அப்படின்ட்டு. ஓகே, ரெண்டு விஷயம். ஏன்னா இது உங்களுக்கு ஒரு வித்தியாசமான முறையில் சொல்லி தான் ஆகணும் அப்படிங்கிறதுனால இப்போ தான் பேட்சில் ஒரு ஆடியோ கொடுத்துட்டு வந்தேன். என்னென்னா, யாரெல்லாம் இந்த எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து சொல்லிட்டு வந்தேன். யாரெல்லாம் எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியும் அப்படின்ட்டு ரெண்டே பேர் மட்டும்தான் வரக்கூடிய டிஎன்பிஎஸ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியும். ரெண்டே பேர் தான், அதாவது ரெண்டு கேட்டகரி, ஓகேங்களா? ஓகே சார், இந்த மூட்டை பற்றி சொல்கிறேன், அந்த மூட்டையை வச்சு தானே சொல்ல போகிற கான்செப்டே, வேறு என்னத்தை போய். அந்த ரெண்டு பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் யாருன்னா, இப்போ வந்து ஒரு ஒரு பிளான் படி போயிட்டுருக்காங்க. ஒரு பிளான் வந்து வகுத்துட்டீங்க, அது நீங்கள் போட்ட பிளானோ இல்லை வந்து உங்க நீங்கள் ஏதாவது பிளான் ஃபாலோ பண்ணிகிட்ருப்பீங்களா, ஒரு டெஸ்ட் பேட்ச்லேயோ ஒரு யூடியூப் ஸ்டடி பிளானோ இல்லை what ever it is, ஏதோ ஒரு ஸ்டடி பிளான் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க, இல்லையா உங்களுடைய ஓன் ஸ்டடி பிளான் கூட ஃபாலோ பண்ணுவீங்க. இதில் யார் யார் பாஸ் பண்ணுவா? ஒன்று, அந்த ஸ்டடி பிளானை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட், அதாவது கூடவே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், அவங்க பாஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் அதிகம். ரெண்டாவது கேட்டகரி, அந்த ஸ்டடி பிளான் படி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய யூடியூப்லேயும் நம்மளுடைய பேட்ச்லேயும் ஸ்டடி பிளான் கொடுத்துட்ருக்கோம். இந்த ஸ்டடி பிளான் நம்ம கூடவே கரெக்டாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க கடைசி வரைக்கும் வரவங்க பாஸ் பண்ணிடுவீங்க. ரெண்டாவது கேட்டகரி யாருன்னா, அந்த ஸ்டடி பிளான் படி நம்ம முன்னாடி போனாலும் நம்ம பின்தொடர்ந்து வந்துட்டு இருக்கவங்களும் பாஸ் பண்ணிடுவீங்க. இந்த ரெண்டு கேட்டகரி மட்டும் தாங்க பாஸ் பண்ணுவீங்க, வேறு யாரும் பாஸ் பண்ண முடியாது.
நம்ம கூடயே ட்ராவல் பண்ணுறவங்க ஒரு கேட்டகிரி. ரெண்டாவது கேட்டகிரி, நம்ம கூடவே ட்ராவல் பண்ணலினாலும் நம்ம போகிற வழியில் பின்தொடர்ந்து வரவங்க. அதுக்காக நான் போகிற வழியில் பின்தொடர்ந்து வரவங்க தான் பாஸ் பண்ண முடியும்னு சொல்ல கிடையாது. எங்கேயும் ஸ்டாப் ஆகாமல் எங்கே வேறு எங்கேனாலும் சரி, வேறு எந்த ஸ்டடி பிளான் வேறு யார் உங்களுக்கு கைட் பண்ணாலும் அவங்களோட பாதையில் கூடவே போகணும், இல்லையா அவங்கள பின்தொடர்ந்து போகணும். இந்த ரெண்டு கேட்டகரியில் இருக்கிறவங்க மட்டும்தான் வரக்கூடிய டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் பாஸ் பண்ண முடியும். ஸோ நான் பர்சனலாக நம்ம KRISHOBA ACADEMY ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்கிறது என்னென்னா, ஒன்று என் கூட ட்ராவல் பண்ணிட்டு வாங்க, இல்லையா நான் போகிற பாதையில் பின்னாடி பின்தொடர்ந்து வந்துட்டே இருங்க, அவ்வளோதான். இப்போ நான் ரெண்டாவது ஸ்கெடியூல் போயிட்டு இருக்கேன், ஃபஸ்ட் ஸ்கெடியூல் முடிச்சு நீ ரெண்டாவது ஸ்கெடியூல் இப்போ தான் ஆரம்பிக்கிறியா, ஆரம்பி, ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்கிற. மொத்தம் பதினஞ்சு ஸ்கெடியூல், நூற்றி அஞ்சு நாள் பிளான். நீ நூற்றி அஞ்சு நாள் பிளான் என்ன சொல்லியிருந்தேன் நான்? நீ பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கணும். நூற்றி அஞ்சு நாள் பிளான் நான் பதினஞ்சு ஸ்கெடியூல் முடிக்கும் போது நீ அட்லீஸ்ட் வந்து என்ன பண்ணியிருக்கணும், ஒரு பன்னெண்டு ஸ்கெடியூலாச்சும் மினிமம் கேரண்டி நீ என்ன பண்ணியிருக்கணும், தாண்டி இருக்கணும். அதிகபட்சம் அதிகபட்சம் பன்னெண்டு ஸ்கெடியூல் தாண்டி இருக்கணும். மீதி இருக்கக்கூடிய மூணு ஸ்கெடியூல் நம்ம ஓகே, அந்த டைமில் நம்ம வந்து பார்த்தோன்னா அது மேட்ச் பண்ணி படிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பின்தொடர்ந்து வந்துட்டு இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியப்படும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இந்த ரெண்டு கேட்டகரி இருக்கிறவங்க மட்டும் தான் பாஸ் பண்ண முடியும். நீங்கள் வேறு என்ன ட்ரை பண்ணாலும், நீங்கள் என்ன பண்ணாலும் வேலைக்காகாது. நீங்கள் நான் பாதியிலே நின்னாலும் சரி, இல்லை என்னால் முடியல, என்னால் வந்து சுச்சுவேஷனு எனக்கு வந்து பார்த்தோன்னா ப்ராப்ளம் இருக்குது, என்னால் நீங்கள் முன்னாடி போனால் பின்னாடி வரேன், கன்ஃபியூஷன் ஆகுது, பயமாக இருக்குது, அப்படியே நிற்க வேண்டியதான். வருஷம் வருஷம் நம்ம என்ன கதைகள் கட்டுவோமோ அந்த கதைகள் தான் வந்து நீங்கள் என்ன நீங்கள் சொல்கிறீங்கல்ல, உங்களுக்கான பிரச்சனைகள் சொல்கிறீங்களா, உங்களுக்கான ப்ராப்ளத்தை சொல்கிறீங்கல்ல, எனக்கு இதான் சூழ்நிலைன்னு சொல்கிறீங்கல்ல, அந்த சூழ்நிலை நீங்கள் நினைக்கிற மாதிரி பெருசாக கிடையாது. பெருசு தான், ஆனால் அது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது பெருசாக எடுத்துக்கணும்னு கிடையாது. இந்த இடத்துல நீங்கள் எது மெயினாக ஃபோக்கஸ்டாக நீங்கள் எடுத்துக்கணும்னா அதுதான் இந்த சொன்னேன் நான். இப்போ ஒரு மூட்டை தூக்கணும்னா நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க அந்த மூட்டை தான் இருக்கிறதுலே பெரிய வெயிட் அப்படின்ட்டு. கிடையாது. அந்த மூட்டை பாருங்கள், இவ்வளோ தான் பாருந்தா, வெறும் ஒரே ஒரு விரலில் தான் தூக்கி போடுறேன், அவ்வளோதான் அந்த மூட்டையோட வெயிட். ஆனால் நமக்கு வந்து அது பெருசாக எடுத்து தலையில் தூக்கி வச்சுட்டோ இல்லை தோளில் தூக்கி வச்சுட்டு சுமந்துட்டு நடந்துட்டு இருக்கீங்க. எது சாதாரணமாக நினைக்கிறீங்களோ அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் வெயிட். தா இதான் வெயிட், இதை தூக்கு தானே சிரமப்பட்டேன். ஓகேங்களா? ஸோ எது உங்கள் முன்னாடி அதிகமான கனத்தோட இருக்க போகுது, எதுக்கு ப்ரிஃபரன்ஸ் அதிகமாக கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். இது ஒன்றும் இல்லை, இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய மூட்டை இருக்குல்ல, இவ்வளோ பெரிய மூட்டை உள்ளே என்ன இருக்குன்னு நினச்சிட்டீங்க? உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவ், நீங்கள் நினச்சிட்டு இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள். ஓகேவா, நம்மளால் முடியாது, அவங்க தான் பாஸ் பண்ணுவாங்க, இவங்க தான் பாஸ் பண்ணுவாங்க, இந்த காம்படிஷன் நம்ம வந்து போட்டி போட முடியாது, நிறைய சிந்தனைகள், எதிர்மறையான சிந்தனைகள் இவ்வளவும் கிடக்கு. இந்த மூட்டை பெருசாகிட்டே தான் போகும். இந்த மூட்டை ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேரி பேக்கில் தான் இருந்துச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பெரிய ஒரு கோணிப்பை மூட்டையில் போட்டு தோலை சுமந்துட்டு போயிடுறீங்க. இந்த மூட்டை பெருசாகிட்டே தான் போகுதே தவிர இந்த புக்கு அப்படியே தான் இருக்குது.
ஸோ வரக்கூடிய நாட்கள் மூட்டை, அது மூட்டை பெருசாகிட்டே தான் போகும். இதுக்கு மேலே அளவை பெருசாக்காதீங்க, ஏன்னா தூக்கி வைக்கிறதுக்கு இடம் இல்லை. விட்டுருங்க, அது எப்பவுமே இருக்கிறது தான், அது எப்பவுமே இருக்கிறதா, பிரச்சனை இருக்கிறது தான், ப்ராப்ளம் இருக்கிறது தான், சூழ்நிலைகள் நம்மளோட சூழ்நிலைகள் அப்படி தான் இருக்கும், வேற வழி கிடையாது. எல்லாம் கடந்து வந்து நீங்கள் படிச்சு தான் ஆகணும். நீங்கள் அதை பத்து நீங்கள் சொல்ல நினைக்கிறீங்களா எனக்கான சூழ்நிலைகள் நான் கரெக்டாக வரும்போது எனக்கான சூழ்நிலைகள் கரெக்டாக வரும்போது நான் பாஸ் பண்ணிடுன்னு நினச்சிங்கன்னா அது அமையவே அமையாது. ஏன்னா நீங்கள் நினைக்கிற சூழ்நிலை அப்படிங்கிறது நமக்கு முடிஞ்சு போச்சு, ஸ்கூல்லேயே முடிஞ்சு போச்சு, காலேஜ்லேயே முடிஞ்சு போச்சு. இப்போ நம்ம சூழ்நிலை இதுதான், நம்ம ஃபேமிலி சுச்சுவேஷன் இதுதான், இதுக்கு நடுவில் தான் நம்ம படிச்சாகணும், வேறு வழி கிடையாது. நீங்கள் நினைச்சாலும் அது வந்து அதுக்கான சான்ஸ் வந்து உருவாக்க முடியாது. ஏன்னா நம்ம அப்போ இருந்தது வேற, இப்போ இருந்தது வேற. இந்த சூழ்நிலைக்குள்ளே நீங்கள் படிச்சுக்கணும். இதே அடுத்த வருஷம் பார்க்கும்போது இந்த சூழ்நிலையே கிடைக்காம போயிடும். அதுக்கு அடுத்த வருஷம் இதை விட இன்னமும் மோசமாக இருக்கும். இருக்கிற சூழ்நிலைக்குள்ளே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன அப்படிங்கிறது பாருங்க. அந்த வாய்ப்பை எப்படி தக்க வச்சுக்கணும்னு பாருங்க. வரக்கூடிய டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமில் பாஸ் பண்ணுறது அப்படிங்கிறது நீங்கள் வந்து பார்த்தோன்னா நீங்கள் டிசைட் பண்ணுங்க. இன்றைக்கி நாள் டிசைட் பண்ணுங்க, நான் கூடவே ட்ராவல் பண்ண போகிறேன்னா இல்லை சார் போகக்கூடிய அந்த வழியில் பின்தொடர போகிறேன்னா, ரெண்டு கேட்டகரியில் எப்படி இருந்தாலும் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. அந்த ரெண்டு கேட்டகரியில் நீங்கள் எந்த கேட்டகரி இதை சூஸ் பண்ணிவிட்டு இன்னிலேருந்து நீங்கள் உங்களோட டெசிஷன் வந்து எடுங்க. நீங்கள் ஸ்டாப் ஆகுறது, நிற்கிறது, இல்லை முடியலன்னு உட்கார்றது, இல்லை வேறு ரூட்டு மாற்றி போகிறது, வேறு ரூட்டு மாற்றி போனாலும் பரவாயில்ல, அங்கேயாச்சும் நீங்கள் பா முழுசாக போகிறீங்கன்னு பார்த்தா அங்கேயும் பாதியில் நிற்பீங்க. இதே தான் நம்ம வருஷம் வருஷம் பண்ணிட்டு இருக்கோம். பட் இந்த வருஷம் அதை பண்ணாமல் உங்களுக்குள்ள ஒரு சின்ன சேஞ்சஸ் கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட்டில் சேஞ்ச் கிடைக்கும். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸாம் வரைக்கும் பின்தொடர்ந்து வந்துட்டே இருங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ பின்தொடர்ந்து வந்துட்டே இருங்க, எவ்வளோ முடியுமோ. ஓகே, மற்றவங்க முடிச்சுட்டு போகிறாங்க, பா கவலைப்படாதீங்க. மற்றவங்க எவ்வளவோ படி படிச்சுட்டு போகிறாங்க, எவ்வளவோ முடிச்சுட்டு போகிறாங்க, நமக்கு அது பிரச்சனை கிடையாது. நம்மளால் நம்ம பெஸ்ட்டை எவ்வளோ எவ்வளோ இந்த இன்புட் கொடுக்குறோமோ கொடுங்க. நான் போன தடவை ஒரு எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு வீடியோ பதிவு நான் போட்டிருந்தேன். நம்ம பேட்சில் ப்ரெக்னெண்ட்டாக இருந்த ஒரு பொண்ணு வந்து பார்த்தோன்னா பாஸ் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா த்ரீ மந்த் அவங்க வந்து பார்த்தோன்னா ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது வாமிட்டிங் சென்சேஷன், அவங்களால புக்கு தொட முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, வெறும் காதில் ஆடியோ மட்டும் தான் கேட்க முடியும். நம்ம லைவ் டெஸ்ட்டு, நம்ம போடுற வீடியோ, இது காதில் கேட்டு கேட்டு முடிஞ்ச வரைக்கும் புக்கு அவங்க அவங்களால எவ்வளோ பண்ண முடியுமோ அந்த புக் எடுத்து பார்த்தாங்க, அவ்வளோதான், வேறு எதுவுமே பண்ணல. குரூப் ஃபோரில் பாஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக கூட வந்து நமக்கு வந்து கால் பண்ணி சொன்னாங்க, வீட்டுக்கு வரேன்னு சொன்னாங்க. நாம தான் வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்கனால நம்ம வந்து ஓகே நெக்ஸ்ட் மந்த் நான் மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம், நம்மளால் படிக்க முடியாது அப்படிங்கிறது பார்க்கல. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன, ஓகே ஆடியோ கேட்க முடியுமா, கேட்கலாம், என்ன பண்ண முடியும், நம்மளால் பெஸ்ட் என்ன பண்ண முடியுமோ பண்ணணும்னு நினச்சாங்க. ஆனால் அவங்களுக்கே தெரியாது இந்த அளவுக்கு ரிசல்ட் வரும்ன்ட்டு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க.
சூழ்நிலைகளுக்குள்ளே இருக்கக்கூடிய வாய்ப்புகளை மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். நீங்கள் நினைக்கலாம், சார் அப்படி நானும் வந்து வெறும் ஆடியோவே கேட்டு பாஸ் பண்ண முடியும்னா, அவங்களோட சூழ்நிலை அதுக்குள்ளே அது மட்டும் தான் சான்ஸ் இருந்துச்சு. அந்த சான்ஸுக்கு அவங்க கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டாங்க, அதை வந்து மும்முரமாக பயன்படுத்தினாங்க, அதனால அவங்க பாஸ் பண்ணிட்டாங்க. உங்களுக்குள்ள சான்ஸ் எவ்வளோ வேணால் டிஃப்ரெண்ட் ஆகலாம், நிறைய வேரி ஆகலாம். எல்லாருமே அது சாத்தியப்படாது. ஏன்னா டெஸ்ட்டு கூட அவங்க அட்டன் பண்ணி பார்க்கல, கடைசியில் ஒரு பத்து டெஸ்ட்டு தான் அட்டன் பண்ணி பார்த்தாங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதிவிலக்கும். அவங்க அதுக்குள்ளே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்னவோ அதை சரியாக பயன்படுத்தினா அவங்களுக்கு பெஸ்ட்டை கொடுத்தாங்க, அதான் பாஸ் பண்ணாங்க. நீங்களும் அதே மாதிரி தான், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எவ்வளோ, எவ்வளோக்கு எவ்வளோ படிக்க முடியும், எவ்வளோக்கு எவ்வளோ டெஸ்ட் போட முடியும், எவ்வளோக்கு எவ்வளோ ஃபாலோ பண்ண முடியும், அவ்வளோதான். அந்த பெஸ்ட் கொடுத்துட்டு வாங்க, ரிசல்ட் நீங்களே வந்து ஒரு மேஜிக்கான ஒரு விஷயங்கள் நீங்கள் நிறைய வந்து எதிர்பார்ப்பீங்க லைஃப்பில். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ இன்றைக்கி நாள் டிசைட் பண்ணுங்கள், இப்போ இந்த செகண்ட் டிசைட் பண்ணுங்கள், கூடவே ட்ராவல் பண்ண போகிறீங்களா இல்லை நம்மளை பின்தொடர்ந்து வர போகிறீங்களா? ரெண்டு கேட்டகரியிலும் நீங்கள் இருந்தாலுமே நீங்கள் பாஸ் தான். நீங்கள் டிசைட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.